இரண்டு பாதைகள், ஒரு பணக்கார பெண் மற்றும் ஒரு ஏழை பெண். ஆருஷியும் மீராவும் ஒரே நகரத்தில் வாழ்ந்தார்கள், ஆனால் முற்றிலும் மாறுபட்ட உலகங்களில். ஆருஷி ஒரு பணக்கார தொழிலதிபரின் மகள், ஒரு பெரிய மாளிகையில் வசித்து, ஒரு மதிப்புமிக்க பள்ளியில் படித்து, சொகுசு கார்களில் பயணம் செய்தார். மறுபுறம் மீரா தையல்காரராக வேலை செய்யும் தனது தாயுடன் ஒரு சிறிய வாடகை அறையில் வசித்து வந்தார். அவர் ஒரு அரசு பள்ளியில் படித்தார். பேருந்து கட்டணம் செலுத்த முடியாததால் பெரும்பாலும் மைல்கள் நடந்து சென்றார். அவர்களின் வேறுபாடுகள் இருந்த போதிலும் விதி அவர்களை ஒரு பொது நூலகத்தில் ஒன்றாக கொண்டு வந்தது. ஆருஷி சலிப்பினால் அங்கு இருந்தாள். மீரா ஒவ்வொரு நாளும் படிக்க வந்தாள், ஏனெனில் அவளால் புத்தகங்கள் வாங்க முடியவில்லை. ஒரு நாள் மீரா ஒரு புத்தகத்தில் ஆழமாக மூழ்கியிருப்பதை ஆருஷி கவனித்தாள். ஆர்வத்துடன், நீ ஏன் இங்கே இவ்வளவு நேரம் செலவிடுகிறாய் என்று கேட்டாள். மீரா சிரித்தாள். புத்தகங்கள்தான் எனக்கு ஒரே தப்பிப்பு. என் பள்ளியில் முடியாத விஷயங்களை அவை எனக்கு கற்பிக்கின்றன. ஆருஷி அதை வேடிக்கையாகக் கண்டாள். நீ அறிவுக்காக படிக்கிறாயா? நான் வேடிக்கைக்காக படிக்கிறேன். மீரா பதிலளித்தார். அறிவுதான் வறுமையிலிருந்து வெளியேறும் என் வழி. ஆர்வத்தால் ஆருஷி மீராவிடம் தினமும் பேச ஆரம்பித்தாள். அவள் தன் போராட்டங்களைப் பற்றி அறிந்து கொண்டாள். மீரா தெருவிளக்குகளின் கீழ் படித்தது, அம்மா துணி தைக்க உதவியது, இன்னும் ஒரு பொறியியலாளராக வேண்டும் என்று கனவு கண்டது. ஆருஷி செல்வம் இருந்த போதிலும் வெறுமையாக உணர்ந்தாள். அவளுக்கு எல்லாம் இருந்தது, ஆனால் உண்மையான ஆர்வம் இல்லை. ஒரு மாலை ஆருஷி மீராவை தன் வீட்டுக்கு அழைத்தாள். மீரா ஆடம்பரத்தால் மூழ்கி போனாள், ஆனால் அமைதியாக இருந்தாள். உன்னிடம் என் செல்வம் இருந்தால் நீ என்ன செய்வாய் என்று ஆருஷி கேட்டாள். கனவுகளைக் கொண்ட ஆனால் வளங்கள் இல்லாத என்னை போன்ற குழந்தைகளுக்காக நான் பள்ளிகளை உருவாக்குவேன் என்று மீரா தயக்கமின்றி பதிலளித்தாள். முதல் முறையாக ஆருஷி பணத்தின் உண்மையான மதிப்பைக் கண்டாள், அந்தஸ்துக்காக அல்ல, தாக்கத்திற்காக. மீராவின் உறுதியால் ஈர்க்கப்பட்டு அவள் வாழ்க்கையை மாற்ற முடிவு செய்தாள். ஆடம்பரங்களுக்கு பணத்தை வீணாக்குவதை நிறுத்திவிட்டு பின்தங்கிய குழந்தைகளுக்கான உதவித்தொகையை வழங்க தனது தந்தையை சமாதானப்படுத்தினாள். பல ஆண்டுகளுக்குப் பிறகு இப்போது பொறியியலாளரான மீரா ஒரு இலவச கல்வி மையத்தை திறந்தார். ஆருஷி அதற்கு நிதியளித்தார். செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, அது எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதையும் அவர்கள் நிரூபித்தனர். நீதி வெற்றி என்பது நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்பதை பொறுத்தது அல்ல, ஆனால் உங்கள் எதிர்காலத்தை மாற்ற நீங்கள் எவ்வளவு உறுதியாக இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது.